இந்த வருடம் T20 world cup வரலாற்றில் மிகப்பெரிய திருப்பத்தை ஏற்படுத்த, என்னங்க சொல்றது, நம்ம கனவுல கூட நினைச்சு பார்க்காத ரிசல்ட் வந்துகிட்டு இருக்கு. நேற்று கூட உங்களுக்கே தெரியும், முந்தா நேற்று மேட்சுங்க பாகிஸ்தானை வந்துட்டு அமெரிக்கா ஈஸியாக ஜூஸியாக பீட் பண்ணாங்க என்பது குறிப்பிடத்தக்கது. கிரிக்கெட் வரலாற்றில் முதன் முறையாக ஒரு சின்ன டீம் அமெரிக்கா முதல் டைம் வந்துட்டு செகண்ட் டைம் அவங்க T20 world கப்பில் என்ட்ரி ஆகுறாங்க. பட் ஈஸியாக பீட் பண்ணி தூணு துப்பி விட்டாங்க. பாகிஸ்தானை நாக் அவுட்டே பண்ணிட்டாங்க. T20 world கப்ல இருந்து ஏறத்தாழ அவங்க வெளியே போயிட்டாங்க என்று சொல்லாங்க. ஓகே, இந்த நிலையில் அதாவது தோனிக்கு ஒரு மிகப்பெரிய வாழ்த்து சொல்லியிருக்காருங்க நம்ம Rashid Khan. அவர் கொடுத்த சில ஐடியாஸ்னால தான் எங்களால் மிகப்பெரிய நியூசிலாந்து டீமை பீட் பண்ண முடிஞ்சது. இன்னைக்கு காலையில் நடந்த மேட்ச்ல நியூசிலாந்தை பீட் பண்ணியிருக்காங்க. 75 ரன்ல ஆல் அவுட் பண்ணி மிகப்பெரிய நியூசிலாந்து டீமை அதாவது நாக் அவுட் பண்ணியிருக்காங்க. இந்த வேர்ல்டு கப் தொடர்லேருந்து வெளியே அனுப்பியிருக்காங்க. ஏன்னா இவங்க குரூப்ல ஆல்ரெடி ஆப்கான் ஒரு மேட்ச் வின் பண்ணி முதல் பிளேஸ்ல இருந்தாங்க. இப்போ செகண்ட் மேட்சும் வின் பண்ணி குவாலிஃபைடு ஆயிருக்காங்க சூப்பர் 8க்கு. மிகப்பெரிய நியூசிலாந்தை அதாவது ஆப்கான் முதல் பேட் பண்ணாங்க, 159 ரன் ஸ்கோர் பண்ணியிருந்தாங்க. ஓகேவா, குர்பாஸ் அந்த KKR பிளேயர்கள் வந்தாலே பிரிச்சு எடுத்துருவாங்க போல. லக்கு மேல லக்கு தாங்க அடிச்சுக்கிட்டு இருக்கு. பிரிச்சுட்டாரு, 80 ரன் விளாசினாரு அண்டு 159 ஸ்கோர் பண்ணாங்க. ஓகேவா, பின்னர் சேஸ் பண்ணாங்க. நியூசிலாந்துலாம் ஈஸியாக ஊதி விட்டு போயிடுவாங்கன்னு நினைச்சோம். ஆனால் நடந்ததே வேறங்க. ஆப்கானிஸ்தான் பவுலர் பொறுக்கி இருக்கார் இல்லையா, பொறுக்கி எடுத்துட்டாரு 4 விக்கெட்டு. அண்ட் Rashid Khan அவர் ஒரு 3 விக்கெட்டு. அப்படியே என்ன சொல்றது, புகைச்சல் போட்டாங்க என்றே சொல்லலாம். நியூசிலாந்துக்கு கையும் ஓடல காலும் ஓடல, என்ன நடந்ததுன்னே அவங்களுக்கு புரியலைங்க. மல்டி மராக்கல் என்றே சொல்லலாம். ஈஸியாக நியூசிலாந்தை ஊதி விட்டு அவங்களை இரண்டாவது அணியாக ஆப்கான் வெளியே அனுப்பியிருக்காங்க. நேற்று பாகிஸ்தானை USA வெளியே அனுப்புனாங்க. ஒரு பீஸ்ட் லெவல் பெர்ஃபார்மன்ஸ் என்றுதாங்க சொல்லணும். இதன் மூலம் சூப்பர் 8ல் அவங்க குவாலிஃபைடாக இருக்காங்க. நியூசிலாந்தும் பாகிஸ்தானும் மிகப்பெரிய இன்டர்நேஷனல் டீம் வந்துட்டு இந்த உலகக்கோப்பை சுற்றுலேருந்து வெளியேறி இருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. ஓகே, இந்த மேட்ச் முடிஞ்ச பிறகு Rashid Khan தானே கேப்டன், பவுலிங் கோச் வந்துட்டு ஆப்கானிஸ்தானுக்கு இவர் பிராவோ தான் இருக்காரு. பிராவோ அப்படியே தோனி ஐடியாஸ் தாங்க ஃபாலோ பண்றாராமா. இந்தந்த மாதிரி அணுகுங்கன்னு ஒவ்வொரு முடிவையுமே அதாவது தோனி முடிவை தான் வந்துட்டு இவர் ஆப்கானிஸ்தான் டீமுக்கு அட்வைஸ் பண்ணுவாராமா. தோனி எங்கள் டீமில் இல்லை என்றாலும் பிராவோ மூலம் தோனி ஐடியாஸ்னால தான் நாங்கள் மிகப்பெரிய டீமை வின் பண்ண முடிகிறது. தோனி CSK டீமை எப்படி வழி நடத்தி 5 முறை சாம்பியன் வின் பண்ணுவாரோ அவர் நிழலா வந்துட்டு பிராவோ அதே அட்வைஸை எங்களுக்கு சொல்லி கொடுத்து மிகப்பெரிய லெவலில் வெற்றியை தேடி தந்து கொண்டு இருக்கிறார் என்றும் Rashid Khan பேசினார் பாருங்க. தோனிக்கு மிகப்பெரிய நன்றி என்று பேசினாருங்க போஸ்ட் மேட்ச் பிரசன்டேஷனில். அது ஒவ்வொரு CSK fans, இந்திய ஃபேன்ஸ் அனைவருக்குமே வேற லெவல் கூஸ்பம் என்றே சொல்லலாம். அடிக்கடி Rashid Khan சொல்லுவார், நான் இந்த அளவுக்கு கிரிக்கெட்டில் வளர்ந்துருக்கேன்னா, ஏன்னா அவங்க நாட்டிலலாம் வந்துட்டு கிரிக்கெட் வசதி கிடையாது. தோனி விளையாண்டதை பார்த்து டிவியில் பார்த்து தான் இவர் கிரிக்கெட் மேலே ஆர்வம் வந்து இவ்வளோ தூரம் நம்பர் 1 பிளேயராக இருந்திருக்காருங்க. அதை மறக்காம மீண்டும் ஒரு முறை, அதாவது கேப்டன் ஆன பிறகு மிகப்பெரிய ஆணவம் வரும், அதெல்லாம் மறந்துட்டு இந்த வெற்றிக்கு முழுமையான காரணம் தோனி ரூபத்தில் டிஜே பிராவோ எங்கள் டீமுக்கு கோச் பண்ணுறதுனால தான் நாங்கள் இவ்வளோ பெரிய